ஹலோ, நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியன் பேசுகிறேன். அதாவது இந்த பதிவு கொஞ்சம் புதுமையாக இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா எல்லாருக்குமே. அந்த கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்கு. சரி, நம்மளும் அதை பண்ணலாமே. நான் இப்போ சஷ்டி பூஜை பண்ணிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் எனக்கு எங்கள் அக்கா மெசேஜ் பண்ணியிருந்தா, ஆக்சுவலி இந்த லிங்க் அனுப்பிச்சிருந்தா எனக்கு. நவம்பர் ஏழாம் தேதி சஷ்டி முடிஞ்சு அவருக்கு திருக்கல்யாணம் நடந்தது இல்லையா? சனிக்கிழமை எட்டாம் தேதி கல்யாணம், வெள்ளிக்கிழமை வந்தது முருகனுக்கு. அப்போ வந்துட்டு சரி சனிக்கிழமையாக இருக்குது, நேற்று தான் திருக்கல்யாணம் பண்ண, நானே ஆற்றுல பண்ணுவேன் எப்போவுமே. அதை பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த நாளைக்கு இதை நான் ஆரம்பித்தேன். அதே மாதிரி ஆயிரத்தெட்டு. பட் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். நான் வந்துட்டு சாயங்காலம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால், எனக்கு நான் டியூட்டிக்கு போகிறேன், என்னால் முடியாது அப்படிங்கிறதுனால சாயங்காலம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் நான் சொன்னேன். லீவில் சண்டேஸில் நான் இல்லை, லீவ் போட்டேன், சண்டேஸில் ஆற்றுல இருந்தேன்னாக்க பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் நான் சொல்லுவேன். அதே மாதிரி நெய் விளக்கு ஏற்றி வச்சு அந்த மாதிரி பண்ணின்றது. அவருக்குன்னு ஒரு சிம்மாசனம் மாதிரி அந்த இது ஒன்று எடுத்து வச்சு அரிசிமா கோலத்தில் வந்துட்டு கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்னு சொல்லி அதையும் எழுதி அரிசிமா கோலத்தில் எழுதி அவருக்கு அவர் சிம்மாசனத்தில் மாதிரி வச்சு அதில் பூ வச்சு அதில் ஒரு இதை இந்த மாதிரி தான் நான் பண்ணி வச்சுருக்கேன் ஆற்றுல. அதில் நூற்றி ஒரு ரூபா காசையும் வச்சு இந்த மாதிரி இந்த நமோ நமக அப்படின்னு சொல்லி எழுதி பண்ணின்னு இருக்கேன். பட் ஆயிரத்தி எட்டு தடவை சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு மேலேயே சொல்கிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் சொல்லியாச்சுன்னா ஆயிரத்தி எட்டுன்னு சொல்கிறார். பட் அந்த உடம்புல வைப்ரேஷனுங்கிறது கண்டிப்பான முறையில் வருது. உட்காந்துருக்கும் போது அப்படியே இப்படி நிமிர்ந்து நின்று கண்டு வேகமாக சொல்கிற மாதிரி கேளக்கியர் சித்தர் நமோ நமக நமோ நமக அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது பாதிக்கு மேலே. பட் அவர் எனக்கு வந்த மாதிரி தெரியலை. அது காலங்காத்தால வெடிகாலம்பரை பண்ணினா மட்டும்தான் அவர் வருவாரா, இல்லை நம்ம நல்ல மனசோட தான் பண்ணுறோம் இல்லையா? ஏன்னா நிறைய மகாபெரியவா சொப்பனத்தில் வந்திருக்கா. அதுக்கப்புறம் நம்ம இது சொல்லவே வேண்டாம், மகாகாளி வந்து பேசியிருக்கா. துர்க்கையம்மன் அதை விட எனக்கு இந்த பட்டு வேணும், இந்த நேமித்தை வேணும்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பாள், எல்லாம் கேட்பாள். ஸோ இந்த சஷ்டி விரதமே நான் இருந்ததே இல்லை, நீ இருன்னு சொல்லி எனக்கு சொப்பனம் வந்ததுனால தான் இந்த வாட்டி நான் சஷ்டி விரதம் முதல் முறையாக இருந்தேன். அதே மாதிரி ஒரு ப ஒரு பக்ஷி ஆற்றுக்கு வந்தது, குட்டி மைனா வந்து ஒரு நம்ம ஆற்றுக்கு வந்தது. அது ப கருப்பு கலர் பட்டாம்பூச்சி வந்தது, சுற்றி சுற்றி வந்தது. உண்மையாகவே நான் கொஞ்சம் பயந்தே போயிட்டேன், பெருசாக இருந்தது பட்சம். அது சுற்றி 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 வந்தது. அப்புறம் கொஞ்சம் நகர்ந்து போய் சோஃபாவில் உட்காண்டது, நான் சுற்றி சுற்றி வர்றது பயமாக இருக்கே அப்படின்னுட்டு அந்த அளவுக்கு வந்தது. பட் இதுதான் அது, அவர் வெள்ளை பட்டாம்பூச்சின்னு சொன்னார் இல்லையா? பட் இதுதான் அதுக்கு உண்மையான இது அறிகுறி இதுதானா, இல்லை வேறு ஏதாவது? இது இன்னொன்று ஒன்று பார்த்தேன் நான் இதில் யூடியூப்பில். இப்போ வந்துட்டு அந்த ஒரு அம்மா பேசியிருந்தா பற்றியால, அவருடைய நட அந்த நட இந்த தடம், அவரை பாதரட்சையோட தடம் கேட்டது, சத்தம் கேட்டதுன்னு சொன்னேன். ஓ my God அப்படிங்கிறது அந்த குழந்தை. ஸோ அதுவும் நான் பார்த்தேன். பட் அந்த மாதிரி எனக்கும் ஒன்றும் வரலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இல்லை. நீ காலங்காத்தால நாலரை மணிக்கு நாலு மணிக்கு சொன்னால் மட்டும்தான் அவர் வருவாரா, இல்லை எனக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அந்த டயத்தில் நான் சொல்கிறேன். பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டு பன்னெண்டே கால் டெய்லி முடியாது, லீவில் இருக்கும்போது மட்டும்தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் நான் எப்போவுமே சொல்லுவேன். காலங்கார்த்தால எனக்கு எழுந்திருக்கிறது கொஞ்சம் உடம்பு முடியலைம்மா, நான் ஆறரை ஏழு மணிக்கு மேலே தான் எப்போவுமே எழுந்திருப்பேன். Seven six thirty to seven தான் எழுந்திருப்பேன். பட் அதை நீ ட்ரை பண்ணி கண்டிப்பாக பாரு அப்படின்னு இங்கே தயவு பண்ணி இந்த வீடியோவை பார்க்குறவ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கோ. பார்த்தேன்னாக்க எனக்கு அவர்கிட்ட பேச முடியாது, he is very much busy. அந்த அசோகா அசோக் அப்படிங்கிறவர் ரொம்ப பிஸி. ஸோ இவாளோட நம்பர்லாம் என்கிட்ட இல்லை, எப்படி இவாள்கிட்ட பேச அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பட் இந்த வீடியோவை பார்க்குறவா இந்த மாதிரி இதில் லிங்க்கில் இருந்தேன்னாக்கா முடிஞ்சால் எனக்கு நீங்கள் இந்த நம்பரையும் கொடுத்துருக்கேன், இந்த நம்பரில் முடிஞ்சால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கோ. அந்த மாதிரி சொன்னால் தான் வருவார். இந்த மாதிரி இது இருக்குது. பட் பெருசாக ஒன்றும் மாற்றி ஒன்றும் கெடுதல் ஒன்றும் நடக்கலை. பட் நல்லபடியாக தான். இன்னும் ஒரு என்ன ஒரு டவுட்டுன்னாக்க, கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு சொல்கிறா, ஒரு சில பேர் கிழக்கேர் சித்தர் அப்படின்னு வருது, ஒரு சில இடத்துல ஏலக்கேர் சித்தர்னு வருது. இவருடைய உண்மையான பெயர் கேளக்கியர் சித்தர் நமோ நமக அதுதானா? அதுவும் எனக்கு கரெக்டாக தெரியணும். இதை வந்துட்டு யார் மூலியமாவது தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். ஏன்னா எப்போன்னு எனக்கு ஒன்று பண்ணணும்னு அதை பண்ணி பார்த்துட்டு சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா நான் எல்லாருக்கும் நான் சொல்லுவேன். அதனால தான் திருப்பி திருப்பி இதை நான் சொல்கிறேன். முடிஞ்சால் எனக்கு இதை ட்ரை பண்ணி ஆன்சர் பண்ண முடியுமான்னு பாருங்க. கேளக்கியர் சித்தர்.